நான் சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. எல்லாம் ஒன்றுபட்டால் மட்டும்தான் வெற்றிக்கு சாத்தியம். ஒன்றுபடவில்லை அப்படின்னா அவங்க ஓட்டுகளை பொறுத்துட்டு யாருமே தனி மெஜாரிட்டி வர முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள சூழ்நிலை 234 தொகுதி நான் போய் வந்திருக்கேன். நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ஜவுளி வியாபாரம் பண்ணுறேன். 234 தொகுதி சுற்றி வந்திருக்கேன். தொண்டர்களுடைய நல்ல மனநிலை அப்படி தான் இருக்குது. யாருமே தனி மெஜாரிட்டி வர முடியாது.
நீங்க OPS அணியா, எடப்பாடி அணியா?
அந்த எந்த அணியும் நான் இல்லைங்க. நான் நடுநிலைமை நிற்கிறேன். அணியெல்லாம் எந்த எனக்கு எல்லாரும் தேவை. அணியெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லை. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, அம்மா வளர்த்தெடுத்த கட்சி. இந்த எம்ஜிஆர் படம் ரெட்டலை வண்டியில் வச்சிருக்கேன். நான் எல்லாருமே மனிதர்கள் தான், அவர் இவரெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு AIADMK கட்சி வரலன்னா நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் செழிப்புமா இருக்கணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். ஒற்றுமையாக இருக்கணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அண்ணன் செங்கோட்டையன் சொல்கிற மாதிரி எல்லாருமே ஒன்றுபடணும். யார் சொந்த கட்சி கிடையாது. எம்ஜிஆர் உருவாக்குனாரு, அம்மா வளர்த்தெடுத்தாங்க. ஏன் கட்சி உன் கட்சின்னு உரிமை கொண்டாடுறதுக்கு யாரும் கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கட்சி உரிமை இருக்கு. அதனால எல்லாருமே கூடி வாழ்ந்தா தான் கோடி நன்மை. அதுக்கிடையில் சாத்தியமே கிடையாதுங்க. அவங்க சேர்க்க மாட்டேன், இவங்க சேர்க்க மாட்டேன், ஒன்றுபட மாட்டேன்னு சொன்னா 100க்கு 101 பாயிண்ட் வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது.